யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரம் பெருங்காடு கிராஞ்சியம் பதியை பிறப்பிடமாகவும் இந்தியா திருச்சியை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த பவானிதேவி உலகநாதன் அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சதாசிவம் விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், உலகநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், கோபு, பபிதாஸ், பிரசாந்தன், சுதர்சன் ஆகியோரது அன்பு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.